பல்லாவரத்தில் வாந்தி மயக்கம் உள்ளிட்ட உடல் உபாதைகளுடன் இன்று இருபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அட்மிட் சிகிச்சை பலனின்றி இறந்தனர் இது தொடர்பாக நேரில் ஆய்வு செய்து அமைச்சர் அன்பரசன் கூறியதாவது ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட கண்டோன்மெண்ட் ஆறாவது வார்டிலும் அதே மாதிரி தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட பதிமூணாவது வார்டு பகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு பேர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் கழிவுநீர் நீர் கலந்தமாக கலந்து குடிநீரில் கலந்துருச்சுன்ற மாதிரி சொல்லி வயிற்றுப்போக்கு வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க ஆனால் அது வயிற்று போ அதாவது த குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்துச்சுன்னா அது மொத்த பேருங்களாம் வந்துடும் அது அந்த தெரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மூணு பேர் மேலே பாதிச்சுருப்பாங்க ஆனால் ஒரு இருபத்தி மூணு பேர் தான் பாதிப்பு அதில் கூட இப்போ வந்து குறம்பட்ட அரசு மருத்துவமனையில் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க கண்டோன்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க மற்றவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க ஒருத்தர் நேற்று மாங்காடுலேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு இங்கே நேற்று ராஜ் வயசானவர் அவர் இறந்துட்டு இருக்கிறாரு அது அரசு மருத்துவ மருத்துவமனையில் அது குறம்பட்ட அரசு மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம்க்காக இருக்குது இப்போ நாங்கள் ஆய்வு பண்ணதில் சொன்னால் அது குடிநீரில் கலந்த மாதிரி தெரியல ஃபுட்டில் தான் அது கலந்த மாதிரி தெரியுது இது வந்து அதிகாரிலாம் இப்போ வந்துட்டாங்க ஆய்வு பண்ணிட்டுருக்கிறாங்க இப்போ தகுந்த இனி இது போன்ற யாருக்கும் வித பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லி உரிய நடவடிக்கையை நம்முடைய அரசு எடுத்துக்கொண்டிருக்கு தண்ணி மாதிரி குடிச்சிருந்தாங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு பேர் பாய்ச்சிருப்பாங்க எல்லாரும் தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா தண்ணி குடிக்காமல் இருக்க முடியுமா எனக்கு வந்த தகவல் இந்த மீன் இப்போ பிடிச்சாங்களா நேற்று ரெண்டு கூட ஜாஸ்ட் உள்ள முந்தா நீ இந்த உடம்பு அதாவது உடம்பு என்ன முன்னா சாப்பிடின்னு கேட்டால் அந்த மீன் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதில் தான் வந்துருக்கு இப்போ இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும் தண்ணி தண்ணியில் குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்துதுன்னா கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர் பாதிச்சிருப்பாங்க நேரம் ஒருத்தர் இது ஒரு சிலர் ஒரு பத்து இருபது பேர் தான் பாய்ச்சிருக்கிறாங்க எப்பயுமே மழை காலம் முடிஞ்ச பிறகு போடுறது வழக்கமாக இருக்குது எல்லாம் போட்டுக்கிட்டுறாங்க நீங்கள் வந்து அந்த அந்த மாதிரியான வாசனைகள் எதுவுமே வரணுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார் சொல்லியிருக்காங்க நீ தானே அன்றைக்கி இந்த இந்த பவுடர் போட்டாங்கன்னு சொல்கிறாங்க ப்ளீச்சிங் பவுடர் என்ன தெரியுமா இல்லை சார் ப்ளீச்சிங் பவுடரு கிட்டத்தட்ட பதிமூணுரூபா பத்து ரூபா மைதா மாவுன்னா ரேட் தெரியுமா நீதான கேள்வி கேட்ட நாற்பது ரூபா ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டென் இருக்காங்க மாநகராட்சியில் எது ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டென் விட்டுருக்காங்க எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டென் விட்டுருக்காங்க எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையா ஐம்பத்தஞ்சு ரூபாய் தான் சார் டென் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அது கமிஷனர் பல்ஸ் சார் இப்போ ஒரு இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காமராஜ் புராத்தை வந்து இப்போ பயங்கரமாக வந்து சுத்தம் படுத்துற அந்த மாதிரி பண்ணுறாங்க ஏன் அதுக்கு முன்னாடியே அந்த பகுதியை வந்து ஒரு தூய்மைப்படுத்த பணி வந்து மாநகராட்சி ஈடுபடாதான்னு சொல்லி அந்த அது மாதிரிலாம் இல்லை ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறேன் அந்த ஊரில் ஜனங்களுக்கு ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை ஒன்றுங்க இப்போ போய் பார்த்தீங்களா

இருபது பேர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டுள்ளனர் மக்கள் மீதுதான் தவறு இருக்கிறது என திமிராக பதிலளித்துள்ளார் அமைச்சர் அன்பரசன் குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை என்றால் அமைச்சரும் திமுகவினரும் அந்த பகுதியில் வழங்கப்படும் குடிநீரை குடிக்க முன்வருவார்களா பிளீச்சிங் பவுடரை ஏன் ஐம்பத்தைந்து ரூபாய்க்கு மாநகராட்சி கொள்முதல் செய்திருக்கிறது என்ற கேள்விக்கு அமைச்சரிடம் பதில் இல்லை எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என மக்கள் நலன் குறித்து அக்கறை சிறிதும் இன்றி செயல்படுகிறது இந்த மக்கள் விரோத அரசு முதல்வர் ஸ்டாலினுக்கு உண்மையில் கள நிலவரங்கள் தெரிவிக்கப்படுகிறதா என்ற கேள்வி வலுப்படுகிறது என அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டுள்ளார்